மதமாற்றங்கள் எப்படி நடக்கின்றன? ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு நரிக்கூட்டம் வாழ்ந்து வந்தது. அதில் ஒரு நரி ஒரு நாள் காட்டை ஒட்டி இருந்த திராட்சை தோட்டத்திற்குள் புகுந்து திராட்சை பழங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கு வந்த தோட்டக்காரன் நரியை பிடித்து அதன் வாலை வெட்டி விட்டான். வாலில்லாமல் நரிக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. அடடா, இனிமே நம்மை நம்ம கூட்டத்தில் சேர்க்க மாட்டாங்களே, என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது எதிரில் அதோட்ட கூட்டத்தை சேர்ந்த நரி ஒன்று வந்தது. அது வால் இல்லாத நரியை பார்த்ததும் அடக்க முடியாம விழுந்து விழுந்து சிரித்தது. என்னடா இது அசிங்கமா போச்சேன்னு யோசித்த முதல் நரிக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே பதிலுக்கு அதுவும் விழுந்து புரண்டு சிரித்தது. உடனே இரண்டாவது நரி, ஏன்டா நீ என்ன லூசா என்று கேட்டது. உடனே இது, அடே முட்டாப்பயலே, என் வாலை வெட்டினவுடனே கடவுள் எனக்கு தரிசனம் தந்தாரு. ஆனா அது தெரியாம நீ என்னை கிண்டல் பண்ற என்று சொல்லியது. இரண்டாவது நரி அது எப்படின்னு என்று கேட்க, வால் அறுபட்டிருந்த நரி, உன் வாலையும் வெட்டினா கடவுள் தெரிவார் என்றது. ஆனால் நீயா வெட்டக்கூடாது. அதோ அந்த திராட்சை தோட்டத்தில போய் திராட்சையை சாப்பிட்டின்னா அந்த தோட்டக்காரன் பிடிச்சி உன் வாலை வெட்டி விடுவான். அப்ப உன் முன்னாடி கடவுள் தோன்றுவார் என்று கூறியது. உடனே இரண்டாவது நரி அதே மாதிரி செய்ய போய் தோட்டக்காரன் வாலை வெட்டி விட்டுவிட்டான். ஆனால் கடவுள் வரவில்லை. ஏமாந்த நரி கடும் கோபத்துடன் முதல் நரியோடு சண்டை போட்டது. ஆனால் முதல் நரி அமைதியாக, இங்க பாரு, இப்ப உனக்கும் வால் இல்லை, எனக்கும் வால் இல்லை. இரண்டு பேரையும் கூட்டத்துல சேர்க்க மாட்டாங்க. அதனால நம்மால முடிஞ்ச அளவுக்கு வால் இல்லாத நரிக்கூட்டத்தை உருவாக்குவோம் என்று சொன்னது. இப்படித்தான் மதவாதிகள் பிறர் வழிபடுவதை சாத்தான் என்றும் தாங்கள் கும்பிடுவதுதான் கடவுள் என்றும் சொல்லி மதம் மாத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நம்பிப்போன மக்களும் திரும்பி வந்தால் அவமானப்பட்டு விடுவோம் என்று அவங்களால் முடிந்த அளவிற்கு கூட்டத்தை சேர்க்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அந்த வேலைதான் பல நாடுகளில் பல ஊர்களில் வெகு விமரிசையாக நடந்தேறிக் கொண்டு இருக்கிறது ஆன்மீக மார்க்கத்தில்.